Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரு அன்பான உறவு உன்னிடம் பேசப் போகிறார். நீ இவ்வளவு நாளாக என்னிடம் பேச மாட்டாரா என்று நீ ஏங்கி தவித்தாய் அல்லவா? அவரை நான் உன்னிடம் பேச வைக்கப் போகிறேன். என் குழந்தைகள் மனதில் நினைப்பதை நான் அறிந்து கொண்டு அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ நினைக்கிறாய் நான் மட்டும்தான் அவரிடம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கிறோம். அவர் அது பற்றி நினைக்கவே இல்லையே, என் சிந்தனை என்றும் அவரிடம் இல்லையே என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். என் மகள்களே, உன்னுடைய சிந்தனையை அவர் மனதிற்குள் வைத்து கொண்டு புழுங்கிக் கொண்டு இருக்கிறாய். அந்த ரகசியத்தை யாரிடமும் சொல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார். என் குழந்தைகள் மனதில் ரகசியம் இருந்தால் அதை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? அவர் என்னிடம் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அதை நிறைவேற்றுவது என் பொறுப்பல்லவா? இருப்பினும் இரண்டு பேரில் யார் தவறு செய்து இருப்பினும் அதை திருத்திக் கொள்வது அனுபவம்தானே. ஆகையால் என் குழந்தைகள் அனைவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ பழகுங்கள். யார் தவறு செய்து இருப்பினும் மன்னித்து விடு என்று ஒரு வார்த்தை போதும். உங்களை சேர்த்து வைப்பதற்கு அதைவிட சிறந்த ஆயுதம் ஒன்றுமே இவ்வுலகில் இல்லை. அன்பை பரிமாறி கொள்வது தானே வாழ்க்கை. பணமோ இன்று வந்து நாளை போய்விடும். அது இல்லை என்றால் பரவாயில்லை என்று நாம் இருக்கலாம். ஆனால் அன்பு என்ற ஒன்று இல்லாமல் நாம் எப்படி இருக்க முடியும்? அன்பு இல்லாமல் இருந்தால் இப்படித்தான் நாம் தவித்து கொண்டு இருப்போம். யார் மீது யார் பழி போடுவது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டே இருப்போம். என் அன்பு குழந்தையே, அவருடைய குறைகள் மட்டுமே உனக்கு தெரியும் என்றால் நீ அவரை பார்க்கும் கோணம் தவறானதாக இருக்கும். ஒருவர் எல்லா நேரங்களிலும் சரியானவராக நேர்மறையானவராக இருப்பது என்பது அவசியமில்லை. அப்படி இருக்கவும் முடியாது. மனிதன் என்பவர் தவறு செய்வது இயல்புதானே. நீ அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அவரை சந்திருப்பாய். அது ஒன்றும் நிலையில்லையே. நீ தீர விசாரிப்பது தானே நல்லது. நான் என் குழந்தைகளுடன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அல்லவா?
என் செயலை செய்தாலும், எந்த செயலை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிந்தித்து செய் என்று அதன் படி ஏன் நடந்து கொள்ள மாட்டேன் என்று நீ சொல்கிறாய். உனக்குள் ஒரு அவசரம் வரும்பொழுது அதையே நீ மறந்து விடுகிறாய். உன் சாயப்பாவும் உன்னுடன் இருப்பதையும் நீ அடிக்கடி மறந்து விடுகிறாய். நீயும் என்னிடம் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் தராமல் இருங்கள் என்று தான் என்னிடம் வேண்டிக் கொள்கிறாய். அப்படி வேண்டிக் கொள்வதில் உனக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கிறது? அப்படி இருந்தால் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நீ அதை எப்படி எதிர்கொள்வாய்? திக்கற்று திணறத்தான் செய்வாய். நீ எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று சொல்வதை விட எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ள தைரியத்தையும் நேர்மையையும் தாருங்கள் என்று என்னிடம் சொல்லிப்பார். அதன் பின் நீ வாழும் வாழ்க்கையே வேறு விதமாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு சென்றுவிடும். இந்த சாயப்பா உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல மாட்டேன். உனக்கானவரை உன்னிடம் வந்து பேச வைக்கும் வரை என் பொறுப்பு ஓயாது. அதை நடத்தி காட்டுவேன், அதை நடத்தி காட்டுவேன், அதை நடத்தி காட்டுவேன் என்று நான் உனக்கு உறுதிமொழி அளிக்கிறேன். என் குழந்தையின் ஆசை விரைவில் நிறைவேறும். omsairam. நன்றி.